அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யத்தை அள்ளித்தரும் ஆகாச தீபம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் மிகவும் சிறப்பு மிகுந்த மாதம் என்று நம் அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட மாதங்களில் தீபத்திற்கு பிரசித்தி பெற்ற மாதமாக திகழ்வதுதான் கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் முழுவதுமே நம்முடைய வீட்டில் மாலை நேரத்தில் நிலைவாசலில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் வழக்கத்தை பலரும் வைத்திருப்பார்கள். இருப்பினும் ஐஸ்வர்யத்தை வாரி வழங்கக்கூடிய ஆகாச தீபத்தை ஏற்றும் முறையை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 8 திக்குகளுக்கும் நன்றி செலுத்தும் விதத்தில் ஒரு மாதம் முழுவதும், அதாவது தொடர்ச்சியாக 30 நாட்கள் வரை இந்த ஆகாச தீபத்தை நாம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வறுமை சூழ்நிலையும் மாறி மகாலட்சுமியின் அருளால் செல்வ செழிப்புடன் வாழ முடியும் என சொல்லப்படுகிறது. மேலும் 8 திக்குகளிலும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகும் என கூறப்படுகிறது. இந்த தீபத்தை ஐப்பசி மாத அமாவாசை முடிந்த மறுநாள் அன்று தொடங்கி கார்த்திகை மாத அமாவாசைக்கு முதல் நாள் வரை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஈசானிய மூலையில் ஏற்ற வேண்டும், அதாவது வடகிழக்கு மூலையில் ஏற்ற வேண்டும். பொதுவாக இந்த தீபத்தை வீட்டிற்கு வெளியே வடகிழக்கு மூலையில் தான் ஏற்ற வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆனால் இந்த நேரத்தில் அதிக அளவில் காற்றும் மழையும் இருக்கும் என்பதால் நாம் இதை நம்முடைய வீட்டிற்குள் இருக்கக்கூடிய வடகிழக்கு மூலையில் ஏற்றலாம். வடகிழக்கு மூலையை சுத்தம் செய்து அதற்கு மேல் ஒரு மனை பலகையை போட்டு அந்த மனை பலகைக்கு மேல் 8 இதழ்களை கொண்ட தாமரை பூவை பச்சரிசி மாவினால் கோலமாக போட வேண்டும். அந்த மனை பலகையின் 4 மூலைகளிலுமே மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்களையும் வைக்க வேண்டும். இப்போது அந்த கோலத்திற்கு நடுவே ஒரு தட்டை வைத்து அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அகல் விளக்கிற்கு மேல் ஒரு அகல் விளக்கையும் வைக்க வேண்டும். இந்த அகல் விளக்கு சற்று பெரியதாக இருக்க வேண்டும். இந்த அகல் விளக்கில் 8 திசைகளையும் பார்த்தவாறு 8 திரிகளை போட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி, அதாவது இன்று மாலை 6 மணிக்கு ஏற்ற வேண்டும். இன்று இருந்து தொடர்ச்சியாக 30 நாட்கள் இந்த தீபத்தை மாலை 6 மணிக்கு ஏற்ற வேண்டும். தினமுமே மனைப்பலகையை சுத்தம் செய்து விளக்கையும் சுத்தம் செய்து புதியதாக ஏற்றுவது போல ஏற்ற வேண்டும். இப்படி ஏற்றுவதன் மூலம் மகாலட்சுமியின் அருளால் ஐஸ்வர்யம் உண்டாகும். மகாலட்சுமியின் பரிபூரணமான அருளை பெற்று செல்வ செழிப்புடன் வாழ்வதற்காக ஏற்றக்கூடிய இந்த ஆகாச தீபத்தை நாமும் முழு மனதோடு ஏற்றி மகாலட்சுமியின் அருளை பரிபூரணமாக பெறுவோம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.